அவையோர் அனைவருக்கும் முத்தான வணக்கங்கள். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதி கண்ட புதுமை பெண் நான் என்று உங்கள் முன் பேச வந்துள்ளவள் வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo A Kaviya of Royal eight standard. மகாகவி பாரதியார் தமிழ் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் பெண் விடுதலைக்காக போராடியவராவார். பாரதியார் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், இன்னல்களுக்கு எதிராக ஓர் குரல் கொடுத்து அடிமைத்தனத்தை உடை தெரிந்து போராடியதொரு வீரரே மகாகவி பாரதியாவார். பெண்ணினை போற்றும் சிறப்பு மிக்க மனிதராக வாழ்ந்தவராவார். மகாகவி பாரதியின் காலப்பகுதியில் பெண் அடிமைத்தனமானது மேலோங்கி காணப்பட்டது. ஆண்களை போன்று கல்வியிலோ அல்லது வேலையிலோ ஈடுபடாத ஓர் அடக்குமுறைமையே பெண்களுக்கு நிகழ்ந்தது. மேலும் அக்கால பகுதியில் சீதனை கொடுமைகள் மற்றும் சிறு வயது திருமணம் என பல்வேறு இன்னல்களுக்கு பெண்கள் இலக்காகி வந்தனர். இத்தகைய சூழலில் பெண் இத்தகைய சூழலில் பெண் விடுதலைக்காக ஓர் குரல் கொடுத்து தனது எதிர்பார்ப்பு, கனவு, குறிக்கோள் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு புதுமை பெண் என்னும் கவிதையை படைத்துள்ளார் பாரதியார். பாரதியார் தனது வேட்கை மற்றும் கற்பனை எதிர்பார்ப்பு என்பவற்றின் அடிப்படையில் உருவாக்கிய ஓர் கற்பனை வடிவமே புதுமை பெண் என்னும் வடிவமாகும். பெண்ணினை போற்றும் வகையில் புதுமை பெண் கவிதையானது திகழ்கின்ற போது இன்று பெண்கள் பல உயர் பதவிகளில் வகிப்பதற்கான அடித்தளத்தினையும் புதுமை பெண் வழங்குகின்றது. சமூகத்தில் பெண்களானவர்கள் கல்வி ரீதியாக பல துறைகளில் சாதனை படைத்து வருகிறார்கள். அந்த வகையில் பெண்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி உரிமையே துறை பல துறைகளில் வேலை செய்யவும் தனது குடும்பத்தை நிர்வகிக்கவும் விளங்குகின்றனர். பாரதி இல்லையேல் காணி நிலம் இல்லை, அவர் பாடல் இல்லையேல் பெண் உரிமையும் இல்லை. எல்லோம் கற்றோம் அவர் பாடலால், என்றும் வணங்குவோம் அவரை.
வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இல்லை, நான் பாரதி கண்ட புதுமை பெண் ஆவேன் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெண் முன்னேற்றத்தை பற்றி கண்ணியமாக பேசியதற்கு மிக்க நன்றி.